நாற்பத்தி நான்கு லட்சம் கிடைக்கும் வட்டியை வாரி வழங்கக்கூடிய அசத்தலான போஸ்ட் ஆபீஸ் திட்டத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம் சோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிருங்க நீங்க இது வரைக்கும் அந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்ப நாம வீடியோக்குள்ள போலாம் வரி இல்லாத நீண்ட கால முதலீட்டை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு தபால் அலுவலக பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் பிபிஎஃப் சிறந்த வழியாகும் இந்திய அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படும் இந்த திட்டத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு நானூத்தி பதினோரு ரூபாய் அதாவது மாதத்திற்கு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதலீடு செய்தால் ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு நாற்பத்தி நான்கு லட்சமாக அந்த முதிர்வு தொகை நீங்கள் பெறலாம் இந்த திட்டத்தின் அம்சங்கள் என்னவென்றால் பிபிஎஃப் கணக்கு பதினைந்து ஆண்டுகள் கால அவகாசம் கொண்டது தற்போது இது ஆண்டுக்கு ஏழு புள்ளி ஒன்பது சதவீத வட்டி விகிதத்தை வழங்குகிறது வருடத்திற்கு ஐநூறு முதல் ஒன்றரை லட்சம் ரூபாய் வரை நீங்கள் இதில் முதலீடு செய்யுங்கள் உதாரணமாக வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் மாதத்திற்கு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அல்லது ஒரு நாளைக்கு நானூத்தி பதினோரு ரூபாயை நீங்கள் டெபாசிட் செய்தால் திட்ட முய முதிர்ச்சியின் போது உங்கள் கணக்கில் நாற்பத்தி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மொத்தமாக கிடைக்கும் இதில் வட்டி மட்டுமே இருபத்தொரு லட்சம் இந்த தொகை வரி விலக்கு அளிக்கப்பட்டு பிரிவு எண்பது சியின் கீழ் கிடைக்கிறது முழுமையான பாதுகாப்பை வழங்குகிறது இந்த திட்டம் அரசாங்கத்தால் குற்றவாதம் அளிக்கப்படுகிறது மற்றும் மூலதன இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இல்லை கவர்ச்சிகரமான வட்டி உயிரங்களுடன் டெபாசிட் செய்யப்பட்ட தொகை மற்றும் ஈட்டப்படும் வட்டி இரண்டுமே வரிவிலக்கு அளிக்கப்படுகின்றன சம்பளம் வாங்கும் தனிநபர்கள் சிறு வணிக உரிமையாளர்கள் அல்லது தங்கள் குழந்தைகளின் எதிர்காலம் அல்லது ஓய்வூதியத்திற்காக திட்டமிடுபவர்களுக்கு பிபிஎஃப் கணக்கை திறப்பதும் பராமரிப்பதும் மிகவும் எளிதானது பணத்தை ஒரே தொகையாகவோ அல்லது மாதாந்திர ஆண்டுதோறும் அதிகபட்சம் பனிரெண்டு தவணைகளில் நீங்கள் செலுத்தலாம் இருப்பினும் கணக்கை செயலில் வைத்திருக்க ஒவ்வொரு நிதியாண்டிலும் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயை வைப்புத் தொகை தேவைப்படுகிறது ஒரு தனிநபர் தனது சொந்த பேரில் மட்டுமே கணக்கை திறக்க முடியும் கூட்டு கணக்குகள் அனுமதிக்கப்படவில்லை சிறப்பு கடன் வசதி பெறுவது இந்த திட்டத்தின் சிறப்பு ஆகும் அவசர காலங்களில் அதாவது மூன்றாவது ஆண்டு முதல் ஆறாவது ஆண்டு வரை கடன் வசதியை நீங்கள் பெறலாம் எளிதாக பரிவர்த்தனைகளுக்கு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஐபிபி இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி செயலி அல்லது டாக் டாக்போ மூலமாக ஆன்லைன் டெபாசிட்களையும் நீங்கள் செய்யலாம் உங்கள் கணக்கை இணைத்து உங்களுடைய பிபிஎஃப் விவரங்களை உள்ளிடவும் ஒரு சில கிளிக்குகளில் நிதியை மாற்றவும் நல்ல வருமானம் மற்றும் வரி சலுகைகளுடன் பாதுகாப்பான நீண்ட கால முதலீட்டை நீங்கள் விரும்பினால் பிபிஎஃப் திட்டத்தில் முதலீடு செய்வது நல்லது